திருவாரூர் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தலைமையில் நடைபெற்றது. கல்விக் கடன் வங்கிகள் நிபந்தனையின்றி வழங்க வேண்டும், நலத்திட்டங்கள் அனைத்து தரப்பு விவசாயிகளுக்கும் முழுமையாக கிடைக்கின்ற வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அரசு அலுவலர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கினர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் கண்காணிப்பு குழு தலைவர் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், கண்காணிப்பு குழு துணைத் தலைவரும் தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினருமான முரசொலி, சட்டமன்ற உறுப்பினர்கள் பூண்டி கலைவாணன், மாரிமுத்து ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விவசாய மக்கள் அதிகம் வாழும் பகுதி என்பதால் அவர்களின் பிள்ளைகள் உயர்கல்வி படிக்க கல்விக் கடன் வங்கிகள் நிபந்தனையின்றி வழங்க வேண்டும். அரசின் திட்டங்களை பொதுமக்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் அலுவலர்கள் முழு முனைப்புடன் செயல்பட வேண்டும். சுய உதவி குழுக்களின் செயல்பாடுகளை விரைவுபடுத்த வேண்டும். மக்களுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டவர்களுக்கு உரிய நலத்திட்டங்கள் கிடைப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். முதியோர் ஓய்வூதியம் பெறுவதற்கான நடைமுறைகளை சாதாரண மக்களும் அறிந்து கொள்ளும் வகையில் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். வேளாண்மை துறையின் சார்பில் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்கள் அனைத்து தரப்பு விவசாயிகளுக்கும் முழுமையாக கிடைக்கின்ற வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். கிராம பகுதிகளில் குடிநீர் வசதிகள் தங்கு தடையின்றி கிடைக்கின்ற வகையில் திட்டங்களை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஆலோசனைகள் வழங்கி அறிவுறுத்தினர். இக்கூட்டத்தில் அனைத்து துறை அரசு உயர் அலுவலர்கள், நகர்மன்ற தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.